அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள், கார்த்திகை சோமவார விரத நாள், திங்கட்கிழமை. இந்த நாள்ல சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள்ல சிவனருள் கிடைக்க நீங்க செய்ய வேண்டிய ஒரு தானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி தானம் செய்யணும். மன உளைச்சல்ல இருக்கிறவங்க தவறாம இன்றைய தினத்துல கோவில் மடப்பள்ளிக்கோ அல்லது ஆதரவற்றவர்களுக்கோ உங்களால எவ்வளோ முடியுமோ, ஒரு ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ எவ்வளோ முடியுமோ அரிசி வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அது மாதிரி விநாயகர் பெருமான் வழிபாடு கஷ்டமே இல்லாத வழிபாடு. விநாயகர் பெருமான் வழிபாட்டை பொறுத்த மட்டும் மந்திரம் சொல்ல போறோம், இல்லை அருகம்புல் வைத்து வழிபாடு செய்ய போறோம், சிதறு தேங்காய் வழிபாடு, தீபம் ஏத்துறதுங்கிற மாதிரி மிக எளிமையான சூட்சும வழிபாடுகள் தான் விநாயகர் பெருமான் வழிபாடு. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம், கார்த்திகை விரதமாகட்டும், பிரதோஷ விரதமாகட்டும், ஏகாதசி விரதமாகட்டும், இந்த விரதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சதுர்த்தி விரதத்தை குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும்தான் கடைபிடிப்பாங்க. இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விரதம். இந்த விரதம் இருக்கிறவங்க வீட்டுல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கும். அந்த எத்தனை தலைமுறைனாலும் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாம போகாது, குழந்தை பாக்கியம் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி திருமண தடை அப்படிங்கிறது இருக்காது. சங்கடங்கள், வீண் குழப்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் இந்த சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருப்பவர்கள் வீட்டுல கண்டிப்பா இருக்காது. அதுவும் உங்க தாத்தா பாட்டியோ இல்லை உங்க அம்மா அப்பாவோ இந்த விரதத்தை முறையா கடைபிடிச்சிருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பா சுபிக்ஷமா இருக்கும். நீங்களும் முடிந்தளவு உங்கள் குழந்தைகளுக்காக இந்த நாளில் விரதத்தை கடைபிடிங்க. எளிமையான விரதம் தான். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பொறுத்த மட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. பச்சரிசி சாதத்தை மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. காலையிலேயே நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க, இல்லை பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி யா மற்றவர்கள் வீட்டில் போய் இன்னைக்கு வந்து உணவு அருந்தக்கூடாது. சதுர்த்தி விரதம் ரொம்ப எளிமையான விரதம் தான். அது மாதிரி இன்னைக்கு பிள்ளையார் கோயிலுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் பெரிய அற்புதத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்குங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் மூலம் தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். என்னுடைய சேனல்ல தொடர்ந்து அதை பத்தி நான் சொல்லிக்கிட்டும் இருக்கிறேன். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப ஸ்கிரீன்ல நிறைய பூஜை பொருட்கள் பார்த்திருப்பீங்க. அது மட்டுமல்லாது கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைன்னு பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்விற்கு அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கப்படும். வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாள்ல ஒரு சிறிதளவு சந்தனத்தை எடுத்து பன்னீரில் குழைத்து, கண்டிப்பா எல்லாருடைய வீட்லேயுமே பிள்ளையாருடைய படம் வச்சிருப்பீங்க, அல்லது வெள்ளருக்கு விநாயகர் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா சிலை வச்சிருப்பீங்க. எப்பவுமே நம்ம வந்து என்ன வச்சிருந்தாலும் இதில் என்ன வச்சிருந்தாலும் அந்த சாமிக்கெல்லாம் சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருப்போம். ஆனால் அந்த விநாயகருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனத்தை எடுத்து குழைச்சு நெற்றியிலும் தொப்புள்ளையும் வைப்போம். கொஞ்சம் சந்தனத்தை கெட்டியாக நிறையாவே எடுத்து நெத்தியிலையும் தொப்புள்ளையும் கோயில்லையுமே பாருங்க வச்சிருப்பாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மனதார உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும்னு விநாயகரை வழிபட்டுட்டு விநாயகருடைய தொப்புள்ள அந்த சந்தனத்தை குழைச்ச சந்தனத்தை வச்சு அதன் மீது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இரவு அல்லது நாளை காலை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். இதை அந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் மட்டும்தான் செய்யணுமாங்க அப்படின்னா தினம்தோறுமே நீங்க தாராளமா செய்யலாம். செஞ்சுட்டு மறுநாள் காலையில அந்த ஒரு ரூபாய் எடுத்து நீங்க உங்க பாக்கெட்ல ஏதாவது பணம் வச்சிருப்பீங்க இல்லையா, மணி பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ ஹேண்ட்பேக்லயோ போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூட்சமத்தை தினம்தோறுமே கூட கடைப்பிடிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும். இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அது மாதிரி இந்த தொப்புள்ளையும் நெத்திலையும் வைக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து குழைத்து தண்ணீர்ல கரைச்சு உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலை பகுதிகளையும் தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா வீட்டுல தெய்வ சக்தி அதிகரிக்கும். இதையும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வீட்டுல சண்டைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.